இப்போ நான் ப்ளைன் மிளகாத்தூளும் போடுறேன். ஏன்னா நிறைய சாம்பார், அதாவது ஒரு 2 நாளைக்கு இட்லிக்கு, தோசைக்கு, சாதம் வரகரிசிக்கு கூட கொஞ்சம், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வர மாதிரி வச்சா இவ்வளோ காய் போட்டு வைக்கிறது ஒரு 2 டேஸ்க்கு வர மாதிரி தான் வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப டீப்பாக நம்ம திங்க் பண்ண முடியாது. அப்போ நம்ம டைம் மற்ற வேலையெல்லாம் நம்ம பண்ணணும்ல, நான் ஸ்டோரி எழுதணும், யூடியூப் கண்டென்ட் பண்ணணும். அப்போ நான் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, கையிலே தான் செய்யணும். ஆனால் இப்படி செய்யணும்னா அப்போ நான் ஒரு குக்கு வச்சுக்கிட்டேன்னா நான் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க செய்ய போகிறதில்ல. நானே செய்யணுன்னா சில விஷயங்களை நம்ம ரொம்ப இது பண்ணக்கூடாது, அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது, இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படி தான் சாப்பிட்ணுன்னு பண்ணால் எதையுமே பண்ண போகிறதில்ல. மொத்தமே 3 டேஸ் 4 டேஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போது இதில் நான் வந்து கடுகு, சீரகம், கறிவேப்பிலை, வெங்காயத்தாள், மஞ்சள் பூசணி, கல்யாண பூசணின்னு சொல்கிறாங்களே அது, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கறிவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு வேக வச்ச துவரம்பருப்பு போட்டு, சாம்பாருக்கெல்லாம் வந்து ஆச்சி சாம்பார் பொடி ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வீட்டில் செஞ்சும் பண்ணுவேன். சில சமயத்தில் சில பிராண்டு இதுக்கு நல்லாயிருக்குன்னு வச்சுருப்பேன். இது வந்து ப்ளைனாக நம்ம வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் போடுற தூள் வந்து சக்தி மிளகாத்தூள் நல்லாயிருக்கும் ப்ளைன் மிளகாத்தூளுக்கு. அதே மாதிரி இட்லி பொடி வெறும் ப்ளைன் மிளகாத்தூள் பூண்டு போட்டு பண்ணுறதுக்கும் சக்தி மிளகாத்தூள் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு ஆச்சி நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு ப்ளைன் மிளகாத்தூளையும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் அந்த தண்ணியிலேயே கொதிக்கணும். இந்த இதை போட்டுட்டு தண்ணியில் கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த வெந்ததை போடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அடி பிடிக்கும். அதனால் வேண்டி கொஞ்சம் வேகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி இதில் இன்னும் கொஞ்சம் ப்ளைன் மிளகாத்தூளும் போட்டு இது கொஞ்சம் வெந்த பின்னாடி அப்புறம் அந்த பருப்பையை போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிட்டு கொதிக்கணும் அந்த சாம்பார். இவ்வளோ காய் போட்டு பண்ணுறதுனால தான் நான் இவ்வளோண்டு, இது வந்து எவ்வளோ இருக்கும், மொத்தமே ஒரு 200 கிராம் தான் இருக்கும். அதில் ஆஃப் தான் எடுக்கிறேன் நான் வரகரிசியை. இவ்வளோ காய் போட்டு ஒரு கப்பில் இந்த சாம்பாரை கறி காய் போட்டு இந்த வரகரிசி வெந்த வரகரிசியை அதில் போட்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுவேன் நான். ஆனால் இது ஃபுல்லாக வச்சுட்டு சாதம் மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அதிகமாக சாப்பிட்ற கணக்கு தான். அது மில்லட்ஸே சாப்பிட்டா கூட அதனால் பெருசாக உடம்பு குறையுதோ இல்லை சுகர் குறையுதோ குறையாது. என்னென்னா இந்த கப்பில் இது வந்து ஒரு 100 கிராம். ஆனால் இதை கழுவுறது வந்து ஒரு 7 டைம்ஸ் கழுவணும். அவ்வளோ மண் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு இது அலர்ஜி வருது இந்த மில்லட்ஸு. அதை நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணால் எப்போவுமே அலர்ஜி வராது. இது வந்து ஒரு நல்ல கேலரி விஷயத்தில் ரொம்ப இது நல்லா ஒர்க் பண்ணுது. அதில் ரெண்டாவது ஃபைபர் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது இது. ஆனால் இதை ரொம்ப அளவு கம்மியாக யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வேக வைக்கணும். இது வெந்துதானா இந்த கப் இந்த கிண்ணத்தில் ஒரு அரைக்கு வந்துடும். 100 கிராம் தான், ஆனால் அரைக்கு வந்துடும். அதை நம்ம சாம்பாரில் போட்டு சாதம் மாதிரி பிசைஞ்சு சாப்பிடாம ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு குழம்பு நிறைய காய் போட்ட குழம்புல இதை அதில் போட்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும். இப்போது ஃபஸ்ட் டைம் தான் கழுவுறேன் நான். இது 6 முறை 7வது முறை கழுவலை. ஃபஸ்ட் டைமு இப்படி இப்படி செஞ்சு கழுவணும். அதை எவ்வளோ அழுக்கு பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா இது மைனூட்டாக இருக்குது, ரைஸ் மாதிரி இல்லை. அதனால் மண்ணுலேருந்து கம்ப்ளீட்டாக பிரித்து எடுக்க முடியல உங்களுக்கு. அது அந்த மாதிரி தூத்துறதுன்னு சொல்லுவாங்க, நெல் இதுங்கெல்லாம் உமி அதெல்லாம் பிரிக்கிறது வந்து ஈஸி உங்களுக்கு நெல்லில். ஆனால் இதுக்கு மைனூட்டாக சின்னதாக இருக்கிறதுனால மண்ணோட மண் உங்களுக்கு மண்ணுலேருந்து இது பிரிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அந்த மண்ணுனால தான் அலர்ஜி. இது சாப்பிட்றவங்களுக்கு நிறைய பேர் உடம்புல ரேஷஸ் இது வர்றதுக்கு ரீசனே இது நல்லது தான். இது கூட இருக்கிற மண்ணை சரியாக கழுவலைன்னா அதனால் வர்றது தான் அலர்ஜியை தவிர இது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் உங்களுக்கு. இது நான் 7 டைம்ஸ் கழுவுனா தான் இது ஓரளவு டைம்ஸ் கழுவிட்டு நான் ஒரு 200 250 கிராம் இல்லைன்னா 200 இது ml தண்ணி ஊற்றிருப்பேன் இதில். இது வந்து கொஞ்சோண்டு இதில் வந்து ஆயில் பச்சையாகவே காய்ச்சலாம் இல்லை, அப்படி பச்சையாகவே கொஞ்சம் எண்ணெய், நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ சமையலுக்கு அதை கொஞ்சம் அப்படி விட்டுட்டு கொஞ்சம் இப்படி செஞ்சுட்டு வச்சோம்னா ஒரு களி மாதிரி இல்லைன்னா களி மாதிரி மெர்ஜாகிடும் சில சமயத்தில். அந்த மாதிரி மெர்ஜாகாமல் உங்களுக்கு அந்த ஒரு ரைஸ் சாப்பிட்ட திருப்தி அந்த சாம்பாரில் போட்டு எடுத்து சாப்பிடும்போது அந்த ரைஸ் சாப்பிட்ட திருப்தி வரணும். இல்லைன்னா ஒரு களி மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அது பிடிக்காது, அது சாப்பிடாம விட்டுருவோம் நம்ம. நல்லாவே கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ வெந்த பருப்பை நான் வந்து இதில் கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு, என்னதான் நல்லா வெந்திருந்தால் கூட நல்லா தண்ணி ஊற்றி நிறைய நல்லா குக்கரில் அதிக பருப்பு வச்சு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுருந்தாலும் அதை கொஞ்சம் கரண்டிலேயே கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணலன்னா பருப்பு பருப்பாக இருக்கும். அது வந்து இந்த புளிப்பு காரம் இதுங்களெல்லாம் பட்ட உடனே அது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு க்ரஷ் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா பருப்பு பருப்பாக இருக்கும், இது தண்ணி தனித்தனியாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று பிளெண்ட் ஆகாமல் இருக்கும். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கரண்டியில் இது பண்ணோம்னா நல்லாவே 1க்கு 2 தண்ணி ஊற்றி வைக்கணும் குக்கரில். ஒரு நல்லாவே 4 விசில் அப்படி விடணும். அப்போ தான் நல்லா இப்படி சும்மா நம்ம கரண்டியில் பண்ணும்போதே அது பருப்பு பருப்பாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா வந்துடும். இல்லைன்னா பருப்பு பருப்பாகவே இருக்கும். சிலர் வந்து ட்ரெடிஷ்னலாக பருப்பு பருப்பாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு வைப்பாங்க ஒரு சாம்பார். அப்படி தான் வேணும்னா நம்ம பண்ணலாம். இது ஏன்னா நம்ம மெத்தடே வந்து இதை வந்து ஒரு ஸ்பூனில் எடுத்து நம்ம அது கூட வரகரிசி போட்டு சாப்பிட போகிறோன்றதுனால நம்மளுக்கு ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அது வந்து வடித்த சாதத்தில் வெறும் பருப்பு பருப்பாக இருக்கும், தண்ணியாக சாம்பார் ஒரு பக்கம், காய்கறி தனியாக போகும். அது ட்ரெடிஷ்னலாக வாழை இலையில வச்சு சாம்பார் ஊற்றி அந்த வெயிட் லாஸ் அதை பற்றியெல்லாம் இது பண்ணாமல் சாப்பிட்றவங்களுக்கு அது ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு அப்படின்றதுக்கு அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி பருப்பு ரொம்ப வெந்திருக்கக்கூடாது, ஒரு பார்க்கறதுக்கு பருப்பு பருப்பாக தெரியணும் அப்படின்ற ரெசிபி. இதுக்கு நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு இதையும் இப்போ நான் இதையும் இந்த வரகரிசியும் குக்கரில் வைக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து குக்கரில் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு பச்சரிசியும் மேலே வந்து இந்த பருப்பும் வச்சு எடுத்துட்டேன் சாம்பாருக்காக. இப்போ வந்து என்னோடய அரிசியும் உருளைக்கிழங்கும் குக்கரில் வச்சு எடுக்க போகிறேன். இது வந்து சாம்பார் கூட, சாம்பார் இந்த வரகரிசி இது கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். டெய்லியே கிழங்கு வகைகள் சாப்பிட மாட்டேன். இப்போ சரி பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம ரொம்ப கீப்பப் பண்ணிட்டோம் ப்ரோக்கோலி அது இதுன்னு. அதனால் இப்போ நம்ம நிறைய காய் போட்ட சாம்பாரும் சைடில் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் சாப்பிட்லாம் அப்படின்னு. இந்த உருளைக்கிழங்கு வரும் தோல் சீவிட்டும் கட் பண்ணி வறுக்கலாம். இது வந்து வேக வச்சு வறுத்தா அதுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. அதனால் வேக வச்சு இதை வறுக்க போகிறேன். இப்போது நான் அந்த மேஷ் பண்ண பருப்பு ஃபுல்லாக அதில் ஊற்றிட்டேன். அந்த குண்டானையும் கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றி இது பண்ணி உள்ளே இதில் ஊற்றிட்டேன். இப்போ இதை கொதிக்க கொதிக்க கொஞ்சம் அந்த சாம்பார் பொடியெல்லாம் இன்னும் திக்னஸ் வரும். ஏன்னா அவங்க அதில் பருப்புகளெல்லாம் வறுத்து அரைச்சி போட்டிருப்பாங்க. நல்லாவே பருப்பும் அந்த இதுவும் சேர்ந்து நல்லாவே கொதிச்சிருச்சுன்றதுனால நான் கொத்தமல்லி இலையெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டே போட்டுருவேன். லாஸ்ட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்குன்றதில் சேர்ந்து கொதிச்சா நல்லாயிருக்கும், இறக்கும் போதும் போடலாம். அதனால் இப்போது ஃபஸ்ட்டே நான் அந்த தாளிப்புலேயே தான் எப்பவுமே கருவேப்பிலை போட்டால் பெஸ்ட்டு. அதனால் அதை போட்டேன். கொத்தமல்லியும் அது மாதிரி அது கூட போட்டுட்டதுனால இது மேலே போடல. இது இந்த ஸ்டேஜில் நல்லா கொதித்த பின்னாடி இதை ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போது இந்த கப்பில் வந்து ஒரு பாதி அளவு தான் இருந்தது அந்த இது ஓடுது மில்லட்ஸு வரகரிசி சாதம். அதில் நல்லா திக்கு ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் வந்து ரொம்ப திக்காயிடுச்சு. அதை எடுத்து நான் இந்த கப்பு ஃபுல்லாக போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். அதாவது அந்த பருப்பு டாலு அந்த காய்கறி அதனுடைய அளவு தான் அதிகம். 50 கிராம்லேருந்து ஒரு 100 கிராமுக்கு உள்ளே இருக்கிற அந்த வரகரிசி வெந்தனுடைய அளவு தான் அது. இது கூட நான் உருளைக்கிழங்கு இவ்வளோ வச்சு சாப்பிட போகிறேன். அப்புறம் நான் அன்றைக்கி செஞ்ச அந்த ராகி கோதுமை cake வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பண்ணது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணேன். இதில் ஒரு பீஸ் நான் எடுத்துக்கிட்டு என் ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒன்று இதில் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு நான் பாதி இதில் எடுத்துக்குவேன். இப்போது இது வந்து சிவராத்திரிக்கு 4 ஜாமம் இருக்கும் இல்லைங்களா, 6லேருந்து 9, 9லேருந்து 12, 12லேருந்து அதில் ஃபஸ்ட்டு வந்து திணைப்பொங்கல். இது வந்து ஏகாதசிக்கு இந்த மாதிரி வைக்கலாம் நிவேதனமாக, சஷ்டிக்கு வைக்கலாம், கிருத்திகைக்கு வைக்கலாம், முருகர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பண்ணலாம். ஏகாதசியில் அரிசி உணவு நம்ம சாப்பிடவும் கூடாது, நிவேதனத்துக்கு வைக்கிறதுக்கு. அதுக்கு நம்ம இந்த மாதிரி வரகரிசி இதில் பண்ண இந்த மாதிரி பொங்கல் வைக்கலாம். இதில் நான் முந்திரியும் போட்டுக்கிறேன். மிளகு, சீரகம், கறிவேப்பிலை, பெருங்காயத்தூள், முந்திரி நிவேதனமாக வைக்கிறோன்றதுனால அதெல்லாம் போட்டிருக்கேன். இது பாசிப்பயிர் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் இப்போ நம்ம அரிசி பொங்கலுக்கு அளவுக்கு பாசிப்பயிர் சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் நான், அதனால் மஞ்சளாக இருக்குது. பாசிப்பயிரை கம்மியாக தான் போடணும் இந்த மில்லட்ஸ் பொங்கலுக்கெல்லாம். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி கூட நம்ம அரிசி பொங்கலுக்கு வைக்கிறது, அரிசி பொங்கலுக்கு கூட நம்ம இப்போல்லாம் தண்ணி அதிகமாக தான் வைக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு ஒரு விசில் கூட விடணும். சாதத்துக்கு விட கொஞ்சம் ஒரு விசில் கூட விட்டு அதை வந்து இது பண்ணியிருக்கேன். இது வந்து நிறைய வெஜ் போட்ட சாம்பார். இதை நான் இந்த பவுலில் நிறைய சாம்பாரை ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக எடுத்து போட்டு டயட்காக சாப்பிட்றன்றதுனால அதை சாப்பிட போகிறேன்.
மதியமாக நான் ஒரு மிட் நைட் 12 மணி வாக்கில் ஃப்ரூட்ஸும் பால்கோவா வச்சு கும்பிடலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த ஜாமம் வரைக்கும் விழிச்சிட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் வேறு வேர்க்கடலை வறுத்து வச்சு கும்பிடலான்னு நினச்சிருக்கேன். அது மாதிரி இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா முருகருக்கும் அரிசியை உணவு உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி கடவுள் விஷயமோ இல்லை நம்ம நிவேதன விஷயமோ அல்லது நம்ம ஃபாஸ்டிங் விஷயத்துக்கு தான் அதுக்கெல்லாம் அந்த வரகரிசி பொங்கல், வரகரிசி பாயசம், திணை பாயசம் அதுங்கெல்லாம் வந்து சூட்டபுளாக இருக்கும். இது மாதிரி வந்து உடம்பு கரைக்கிற விஷயத்துக்கும் அது ரொம்ப ஏற்றதாக இருக்கும்.
இப்போது நேற்று வந்து சிவராத்திரின்னு சொல்லிட்டு பால்கோவா வச்சு கும்பிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சு கும்பிட்டேன். அது எல்லாமே நேற்று பால்கோவா சாப்பிட்டேன். ராகி cake ஒன்று பண்ணேன். கோதுமையில் ராகி cake பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில், அதில் ஒரு பீஸ் சாப்பிட்டேன். எல்லாம் இருந்து கூட 154னால் இது வந்து உங்களுக்கு 20 கூட காட்டுது இந்த மிஷின்ன்றதுனால. அப்படி குறைச்சி பார்த்தா கூட உங்களுக்கு அந்த பால்கோவா இத்தனைக்கும் நான் மிட் நைட்டுக்கு மேலே சாப்பிட்டது அந்த பால்கோவா அதெல்லாம் சாப்பிட்டு கூட இது வந்தது. இப்போ அமாவாசை, நேற்று சிவராத்திரி, அதுக்கெல்லாம் வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். அது சாப்பிட்டேன். ஆனால் என்ன வந்து நான் மில்லட் பொங்கல் சாப்பிட்டேன், அவ்வளோதான். ஆனால் இவ்வளோ sweet கீட்டெல்லாம் சாப்பிட்டு கூட பெருசாக ஒன்றும் அது வந்து ஏறலை. ஒரு 20-30 தான் ஏறி இருக்குது. அந்த ப்ளட்டை எடுத்து நான் அந்த ப்ளட்டு அப்படியே அந்த ப்ளட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ணிட்டேன், இந்த எலுமிச்சம்பழத்தில் ஃபுல்லாக தடவிட்டு இன்றைக்கி அமாவாசைன்றதுனால நான் என்ன பண்ணுவேன், என் தலையை சுற்றி போட்டுருவேன். இதை 3 இடம் கூடுற இடத்துல எடுத்துன்னு போயிட்டு ஓரமாக மற்றவங்க கால் படாத போட்டுருவேன். அந்த வந்த ப்ளட்டை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த எலுமிச்சம்பழத்தில் இது பண்ணி, இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். இல்லை சுகரே இல்லாதவங்க கூட இதுக்காகவே நீங்கள் இந்த ஒரு பஞ்ச் பண்ணுறது மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பஞ்ச் பண்ணுறது இருக்குது இல்லைங்களா, இதை மட்டும் வாங்கிட்டிங்கன்னா, அதை நீடில் வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த ப்ளட்டு சும்மா ஒரு பாயிண்ட் மாதிரி உடம்புலேருந்து அந்த குத்தி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை இந்த மாதிரி இது பண்ணிட்டு அமாவாசை சமயத்தில் பண்ணால் உங்களுக்கு வந்து ரொம்ப பயங்கரமான சாபங்க தோஷங்க இதுங்கெல்லாம் இருந்துச்சானா உங்களுக்கு வந்து பொறாமை திருஷ்டிலாம் உங்களுக்கு பயங்கரமாக அழிக்க முடியாததாக இருந்ததுன்னா இது ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி பண்ண அன்றைக்கி வந்து ரொம்ப டயர்டாகும் உடம்பு, அதுக்காக பயப்படாதீங்க. அதுக்கு முடிஞ்ச உடனே ஒரு பூஜை பண்ணி கோயிலுக்கு போகிறதோ வீட்டில் ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா அது சமநிலை ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.